Hi friends, welcome to Vidya Vlogs. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தக்காளி சட்னி புதினா வச்சு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கடுகு, உளுத்தம் பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், மூன்று தக்காளி, ஒரு பல் பூண்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம், ஒரு பிடி ஒரு பிடி புதினா எடுத்துக்கலாம். புதினா ரொம்பவே முக்கியமாக இந்த ஃப்ளேவருக்கு தேவைப்படுது. இது எல்லாத்தையுமே ஒன்றா வந்து சட்டியில் போட்டு நல்லா வதக்கி தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கடுகு உளுத்தம்பருப்பு தாளிப்புக்கு இல்லை, போட்டு வதக்கிறதுக்கு. இது மட்டும்தான் தாளிப்புக்கு. கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை தான் தாளிப்புக்கு. இது எல்லா பொருட்களும் நமக்கு தேவையானது. இதை பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. உப்பு சேர்த்து வதக்கியிருக்கோம், மறந்துடாமல் உப்பு போட்டுற போகிறீங்க, போடாமல் போடுங்க. இதை பாருங்கள், போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி பதத்தில் க லைட்டாக கொரகரப்பான பதத்தில் எடுத்துக்கிட்டு அலசி தண்ணியை ஊற்றி நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா வந்து தக்காளி சட்னி அப்படியே வந்து நம்ம வந்து போட்டோம்னா ரொம்ப வந்து திக்கு கொடுத்துரும். அதனால் இது பாருங்கள், நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். லைட்டாக கடுகு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை எடுத்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே கலக்கி விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ருசியான அந்த ஒரு பூண்டு பல் புதினா கொத்தமல்லியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நாம் இட்லி மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து இட்லி துணியில் ஊற்றுறது தான் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ உள்ளதெல்லாம் குக்கர் இட்லியில் வந்து எல்லாம் எண்ணெய் தடவி ஊற்றுறாங்க. அது அந்த அளவுக்கு வந்து ஒரு ருசியாக இருக்கிறதில்ல, கொஞ்சம் வந்து ஆறி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வந்து இட்லி எப்போவுமே வந்து இந்த துணியில் ஊற்றுற இட்லி அப்படிங்கிறது வந்து நம்ம ஊரில் பாரம்பரியமாக எல்லாருமே வந்து இந்த மாதிரி துணியில் ஊற்றுற இட்லியை தான் வந்து விரும்புவாங்க. நம்ம ஊருங்களெல்லாம் போய் பார்த்திங்கன்னா அவசரமாக டக்குன்னு எடுத்து கொட்டுறதுக்கு இந்த இட்லி தான் உங்களுக்கு சுட சுட வந்து வைக்கவும் முடியும். இந்த மாதிரி நாம் வந்து ஒரு பானையில் அடியில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தான் வைக்கணும். இன்றைக்கி உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுனால தான் வந்து இதை வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. எல்லாமே நம்ம வந்து யூடியூப்பில் தான் பார்த்து பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் இதை வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி வந்து வெளியில் நல்லா ஆவியெல்லாம் வந்த உடனே இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இட்லியோட இது வந்து வெந்திருக்கா அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். பாருங்கள், ஒரு கத்தியில் தண்ணியில் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு குத்தி பாருங்கள். இல்லைனா கை சுட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது பிள்ளைங்களுக்கு. இதை பாருங்கள், இப்படி எடுத்து கொதிக்க கொதிக்க இந்த மாதிரி வந்து நம்மளால் கொட்டி வைக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு சூடான இட்லி புதினா சட்னியோடு சாப்பிடலாம்.